ஐயோ கடவுளே, இதுங்களுக்கு நடுவில் நான் எப்படி தூங்க போறேனே தெரியலையே. இது வேறயா சுத்தம். இன்னைக்கு தூங்குன மாதிரி தான், வேற வழி இல்லை. கண்ணை மூடிட்டு கப்பு சுப்புன்னு படுத்துட வேண்டியதுதான். இல்லைன்னா இப்போ தூக்கம் வரும் அப்போ தூக்கம் வரும்னு பார்த்து பார்த்து காலையில் விடிஞ்சே போயிடும்.
பூமிகா, பூமிகா.
ஐயோ கடவுளே, ஐயோ இந்நேரத்தில் யார் என் பேரை சொல்லி கூப்பிட்றா? எனக்கு தெரிஞ்ச பேயாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கடவுளே கடவுளே, நீ தான் என்ன காப்பாற்றணும். ஐயோ அது என்னமோன்னு கந்த சஷ்டி கவசம். காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க. கடவுளே கந்தா, நீ தான் என்ன காப்பாற்றணும். காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க.
ஏ பூமிகா, நான் தான், திரும்பி பாரு.
ஐயோ பேய் என்ன நான் தான் நான் தான் சொல்லி கூப்பிடுதே. கடவுளே கடவுளே, காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க. அப்பளப்ப சைத்தானே அப்பளப்ப சைத்தானே.
அப்பள சைத்தானி வா. ஏ பூமிகா, நான் தான், இந்த பக்கம் திரும்பி பாரு. ஹர்ஷா.
காக்க காக்க கனகவேல் காக்க.
பூமிகா, நான் தான் ஹர்ஷா.
நீங்களா? இந்தியாத்துல நீங்க இங்க என்ன பண்றீங்க?
பேய்க்கு ஹாய் சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
அப்ப சொல்லிட்டு கிளம்ப வேண்டியதானே, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏ பூமிகா, உன்னை பார்க்க தான் வந்தேன், வெளியே வா.
ஆ இப்பவா? ஐயோ என்னால முடியாது போங்க, காலையில பேசிக்கலாம். பேசுறதுக்கு ஒரு நேரம் காலம் வேணாமா?
ஒரு நியாயம் வேணாமாடா? எங்கடா பேச விடுறீங்க? ஒருத்தர் மாதிரி ஒருத்தர் அடுத்து அடுத்து வந்து பேசிக்கிட்டே இருக்கீங்களேடா, நான் எப்படிடா பேச? ஐயோ நீ வேற ஏம்மா என் நிலமை புரியாம. வா வா வெளியே வா.
ஆ நாளை வர முடியாது போங்க. ஐயோ இவ்வளோதெல்லாம் முழிச்சிருவாளுக, முழிச்சாளுங்கன்னா என்னை வச்சு செஞ்சிருவாளுக. ஒழுங்குமையா இங்கேருந்து போங்க, நம்ம காலையில பேசிக்கலாம்.
ஏய் பூமிகா, பூமிகா ப்ளீஸ் பூமிகா, வா வெளியே வா.
ஆ என்ன முடியாது போங்க.
ஏய் ப்ளீஸ்மா, கொஞ்ச நேரம் மட்டும். ஆ
தேவையா உங்களுக்கு? நான் சொன்னப்பே போயிருக்க வேண்டியதானே.
உங்க வீட்டில் எல்லாரும் சூப் போட்டு தான் தூங்குவாங்களா? ஐயோப்பா.
சூப் போட்டெல்லாம் தூங்கலை, அவ காலே அப்படிதான்.
அம்மா நல்ல காலுமா. ஐயோப்போ சரியான எத்து. ஐயோ இதெல்லாம் பிள்ளையா இல்லை வேற என்னமோமா?
அது ஒரு குட்டி சைத்தான், அப்படிதான் பண்ணும். அப்படியே கிளாக் மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்கும், சுற்றிக்கிட்டே அப்படியே டொம்முன்னு கீழே விழுந்துரும்.
என்னமோ போ, எத்தெல்லாம் வாங்கியிருக்கேன், இதுக்காகவாச்சும் நீ வரலாம்.
சரி சரி வாரேன் போங்க. பூமிகா!
ஆஹா, நம்ம வாழ்க்கையில யமகண்டம் ஆரம்பிச்சிருச்சு போலயே.
பூமிகா, எனக்கு பயமா இருக்கு, என்னை எங்கேயும் விட்டு போகாத. பூமிகா, பூமிகா, என்னை காப்பாத்து. பூமிகா, பூமிகா, என்னை விட்டுட்டு போகாத, போகாத.
ஓ, தூக்கத்துல உணருதா? ஏ அப்பா, ஒரு நிமிஷத்துல என் ஹார்ட்டே நின்று போச்சு. பூமிகா, அடுத்து எவனாவது முழிக்கிறதுக்குள்ள வா, ஓடிடுவோம். அப்பாடா, ஒரு வழியா வந்துட்டியா?
ஆ ஆமாம் ஆமாம். சரி, இப்போ என்ன தலை போகிற காரியம்னு இப்போவே பேசணும்னு என்னை கூப்பிட்டு வந்தீங்க?
ஆமா, இல்லாட்டா மட்டும் 24 மணி நேரமும் நீ என்கிட்டயும் நான் உன்கிட்டயும் பேசிட்டு இருக்க மாதிரி தான்.
என்ன நீங்கள் சும்மா சும்மா இதுவே சொல்லிக்கிட்டு? வீட்டில் கொஞ்சம் ஆள் நிறையா பேர் இருந்தாங்கன்னா அப்படி தான் இருக்கும்.
ஆனா உங்க ஃபேமிலி ரொம்ப ஓவர்மா. எனக்கு என்னமோ இந்த ஒரு விஷயத்துல மட்டும்தான் கொஞ்சம் கடுப்பா இருக்கு. மற்றபடி உங்க ஃபேமிலி மாதிரி ஒரு family never before never after.
ஆ, ஏன் அப்படி?
தெரில, இது வரைக்கும் இந்த மாதிரி கூட்டு குடும்பம் அப்படிலாம் இருந்தது இல்லைல்ல, அதனால எனக்கு அப்படி தெரியுதா என்னன்னு தெரில. ஆனால் உங்கள் ஃபேமிலி கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருந்துச்சு. எப்போவுமே கலகலன்னு பேசிக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே. ஐயோ, எனக்கு உங்கள் ஃபேமிலியை ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் என்ன, உன்கிட்ட பேச தான் விட மாட்றாங்க. அந்த ஒரு விஷயம்தான் கொஞ்சம் கடுப்பாக இருக்கு.
ஆ, அப்போ எங்கள் ஃபேமிலியை பார்த்தா என்ன உங்களுக்கு கோமாளி மாதிரி தெரியுதா?
சரி சரி, அதெல்லாம் விடு. ஆமா, என்ன உன் தங்கச்சி எல்லாரும் கண்ணாடி போட்டு தூங்குதுங்க?
அதுவா, அது ஒரு கேம். காலையில் எந்திரிக்கும் போது யார் கண்ணுலேருந்து கண்ணாடி காட்டாமல் இருக்கோ அவங்க தான் வின்னர்.
இது என்ன புதுவிதமான கேமா இருக்கு? யார் சொன்னா?
அது அந்த பூர்ணிமாட்ட தான் சொல்லிச்சு. நானும் இந்த விளையாட்டுக்கு வரலன்னு சொல்லிட்டேன். கண்ணாடி போட்டுட்டே அவன் தூங்குவான்.
இந்த மாதிரி வினோதமான ஐடியாலாம் உன் தங்கச்சிங்களுக்கு மட்டும்தான் வரும்.
ஆ, அப்படி என்ன ஐடியாக்களை பார்த்து கிழிச்சிட்டீங்க சாரு?
நான் நிறைய வாட்டி பார்த்துட்டேன், அதெல்லாம் லிஸ்ட் போட்டு சொல்லிட்டு இருக்க முடியுமா?
இப்போ இதை பற்றி பேசுறதுக்கு தான் கூப்பிட்டீங்களாக்கும்?
இல்ல இல்ல, உன்கிட்ட பேசிட்டே இருந்தேன்ல, உன்னை எதுக்காக கூப்பிட்டேன்றதையே மறந்துட்டேன். ஆமா, நீ நைட்டு சாப்பிடலையாம்ல?
ஆமாம், உங்களுக்கு யார் சொன்னா?
வேற யாரு, உன் தங்கச்சி பூ மாதிரி தான்.
பூமாரியா? அவ எதுக்கு வந்து உங்ககிட்ட சொன்னா? அவ என்ன எனக்கு நீங்கள் வச்ச ஸ்பையா?
ஸ்பையெல்லாம் நானா வைக்கிறது இல்லப்பா, அதுவா வந்து அமையுது. உன் தங்கச்சி நீ குட்டி பாப்பான்னு நினைச்சிட்டு இருக்காத.
ஆ, அதான் தெரிஞ்ச விஷயமாச்சே. அது குட்டி பாப்பா கிடையாது, குட்டி பிசாசு.
ரைட், அந்த குட்டி பிசாசு தான் சொல்லுச்சு.
ம், சரி சரி.
சரி, நீ இங்கேயே உட்காரு, நான் ஒரு 5 மினிட்ஸ்ல வந்துடுறேன்.
எங்கே போறீங்க?
நீ உட்காரு, நான் வந்துடுறேன்.
அட சொல்லிட்டாச்சு போங்க. எங்கே போயிருப்பாரா இருக்கும்? ஒருவேளை பாத்ரூம் எதுவும் போயிருப்பாரோ? சரி, போயிட்டு வரட்டும். கொஞ்ச நேரம் இங்கேயே உட்காந்துருப்போம்.
என்னது இது? இது எதுக்கு கொண்டு வந்தீங்க?
பார்த்தா தெரியல, தோசை, பொடி தோசை. நீ நைட்டு சாப்பிடல, அதான் உனக்கு கொண்டு வந்தேன்.
நிஜமாவா? எனக்காக இந்நேரத்துல நீங்களா சுட்டீங்க?
நான் சுடலை, உங்க அத்தை ஆல்ரெடி சுட்டு வச்சிருந்தாங்க. நான் தோசை கல்ல போட்டு சூடு பண்ணி கொண்டு வந்தேன்.
பாரா, அப்ப உங்களுக்கு சமைக்கலாம் தெரியுமா?
சூப்பரா சமைப்பேனே. சின்ன வயசுலேருந்து வீட்டில் அம்மா கூட சமைக்கும்போது பார்த்து பார்த்து அப்படியே எனக்கும் பழகிடுச்சு. நானும் நிறைய இது சமைப்பேன். பிரியாணி பண்ணுவேன், தோசை சுடுவேன், ஆம்லெட் போடுவேன், நிறைய இது பண்ணுவேன்.
பாரா, அப்ப நான்லாம் தனியாக சமைக்க கற்றுக்க தேவையில்லை, நீங்களே சமைச்சு சமைச்சு கொடுத்துருவீங்க.
அப்போ உனக்கு சமைக்க தெரியாதா?
சமைக்க தெரியாதானா? அவ்வளோவாலாம் இல்லை. தோசை சுடுறது, ஆம்லேட் போடுறது, பொடி மாஸ், எக்கு பொடி மாஸ், வேற என்ன நூடுல்ஸ், இதுதான் சமைக்க தெரியும். இதுக்கு மேலே வேற எதுவும் தெரியாது.
சுடுதண்ணி வைக்க தெரியும்ல, அது போதும். நீ ஒன்றும் கவலைப்படாத, நானே உனக்கு எல்லாம் சமைச்சு தரேன்.
நானும் கொஞ்சம் கொஞ்சம் சமைக்க கற்றுக்கிட்டு தான் இருக்கேன். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் உங்களை உட்கார வச்சு சோறு போடுறேன்.
உட்கார வச்சு சோறு போட போறியா? அப்ப வேலைக்கு எதுவும் போற இன்ட்ரெஸ்ட் இருக்கா என்ன?
சீச்சி, அந்த மாதிரி இல்லை. நீங்கள் சமைச்சு கொடுங்க, நான் உங்களை உட்கார வச்சு உங்களுக்கு பரிமாறுறேன். அதான் சொல்ல வந்தேன்.
சரிதான், சாப்பிடு.
சும்மா தான் சொன்னேன். எனக்கும் கொஞ்சம் கொஞ்சம் சமைக்க தெரியும். சோறாக்க தெரியும், அப்புறம் வந்து ரசம், சாம்பார் இது ரெண்டும் வைக்க தெரியும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் பொரியல் இதெல்லாம் வைக்க தெரியும். மற்றபடி வேற எதுவும் தெரியாது.
அப்பாடா, அப்ப சரி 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 சாப்பிடு.
ஐயோ
என்னாச்சு என்னாச்சு? ஏன் பூமிக்கு அப்படி ஷாக் ஆகுற?
ஐயோ, எங்க சித்தியும் சித்தப்பாவும் வராங்க. வாங்க வாங்க ஓடிடுவோம். அங்கிருந்து பார்த்தாங்கன்னா அவ்வளோதான், என் மானமே போயிடும், என் மரியாதையே போயிடும். வாங்க வாங்க ஓடிடலாம். ஏங்க உங்களுக்கு என்ன லூசா? இந்த நேரத்தில் எதுக்கு இங்கே வந்து கூட்டு வச்சு உட்கார வச்சிருக்கீங்க?
நான் எங்கடி உன்னை கூப்பிட்டேன்? எனக்கு தூக்கம் வரல, காற்று வாங்கலான்னு எந்திரிச்சு வந்தேன். நீ பின்னாடியே வந்துட்ட. அதுக்கு நான் என்ன பண்ணுறது?
பாத்தியா, நட்ட நடு ராத்திரியில் புதுசாக கல்யாணம் முடிச்ச ஜோடி மாதிரி உட்காந்து தனியாக பேசுறது. இந்த மாதிரி விஷயம் எங்கள் வீட்டில் அடிக்கடி நடக்கும். ஆனால் இங்கேயே வந்து அதை கண்டினியூ பண்ணுறாங்க. இப்போ அவங்க பேசுகிறத மட்டும் கேளுங்களேன், செம்ம காமெடியாக இருக்கும்.
உங்க அண்ணன் வீட்டுக்கு வந்தாலும் வந்தோம், வர வர என்னை நீ கண்டுக்கவே மாட்றடி.
நானே 7 வருஷம் கழிச்சு எங்கள் அண்ணே, எங்கள் அம்மா, எங்கள் அண்ணி எல்லாத்தையும் பார்த்துருக்கேன். அப்புறம் பேச வேணான்னு சொன்னா எப்படி?
ஆ, என்னமோ விசேஷத்துக்கு என்ன குடும்பத்தோட வராங்க. இப்போல்லாம் எங்கள் அண்ணனும் எங்கள் அண்ணியும்லாம் வரதே கிடையாது. பெரிய அண்ணனும் பெரிய அண்ணியும் இந்த ஊரோட அப்படியே இருந்துக்கிறது. அப்படியே இந்த நிலம் காடு இதெல்லாம் பார்த்துக்கிட்டு அப்படியே இருந்துக்கிறாங்க. என்ன பண்ணுறது, அப்படியே போயிடுச்சு. அது மட்டுமா, பேசினா என்ன நாள் கணக்காக பேசிட்டே இருக்கோம். சும்மா ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அந்த யார் யார் வந்திருக்காளுக, எவ்வளோ எவ்வளோ நகை போட்டிருக்காளுகன்னு பேசுவோம். இதை தவிர நாங்கள் வேற என்ன பேசுவோம்? இந்த மாதிரி ஃப்ரீயாக உட்காந்து வீட்டில் உட்காந்து பேசுகிற மாதிரி வருமா விசேஷ வீட்டில் பேசுறது?
சரி சரி, போதும் போதும். தெரியாம ஒன்று கேட்டுட்டேன். அதுக்கு இவ்வளோ பெரிய டயலாக் தேவையா சொல்லு? இந்த வீடு நல்லா இருக்குல்ல? நல்லா குளு குளுன்னு வெயில் அடிக்கிறதே தெரியல. உங்கள் வீடை விட உங்கள் அண்ணன் வீடு நல்லா இருக்கே.
இப்போ எங்கள் சித்தப்பா ஒரு உருட்டை போடுவார் பாருங்களேன். அதை தான் எல்லா வருஷமும் சொல்லுவார். ஆனால் ஒரு வாட்டி கூட அது நடக்காது. இப்போ அதையும் எங்கள் சித்தி எப்படி நம்பிட்டு உட்காந்துருக்கோன்னு பாருங்க. அதை மட்டும் பாருங்களேன், செம்ம காமெடியாக இருக்கும். இதே தான் வருஷா வருஷம் நடந்துக்கிருக்கும்.
ம், சரிதான். சரி சரி, நீ வா, உட்கார், உட்காந்து சாப்பிடு.
அதுவா, இது கட்டின வீடு இல்லை, வாங்கின வீடு. எங்கள் அன்னிக்கு சீதனமாக வந்த வீடு.
அப்படியா? அப்போ உங்கள் அண்ணி வீட்டாளுக கட்டின வீடா?
அப்படி இல்லை, அவங்களும் இந்த வீட்டை விலைக்கு தான் வாங்கினாங்க. இதுக்கு பாதி காசு எங்கள் அண்ணன் தான் கொடுத்துச்சு. ஆமாம், அப்போ வீடுக்கு விலைலாம் கம்மி இல்லை, இப்போ மாதிரியா?
ஓஹோ, ஆ, நல்லா இருக்குல்ல? அந்த காலத்துல அருமையாக கட்டியிருக்காங்க. நல்லா ஸ்ட்ராங்காக. நாமளும் இந்த மாதிரி ஒரு வீடு கட்டணும். நல்லா அழகா அந்த மாதிரி முற்றம்லாம் வச்சு சூப்பராக ஒரு வீடை கட்டணும்.
யாரு நாம கட்டிட்டாலும்?
அதெல்லாம் கட்டிடலாம், ஆனால் கொஞ்சம் லேட் ஆகும். இந்த வண்டி மட்டும் விற்றுட்டா போதும். அதுக்கப்புறம் அந்த வண்டி வாங்க விற்க அப்படியே போயிடும். அப்படியே நமக்கு கடன்லாம் ஈஸியாக அடைச்சிரும், அடைஞ்சிரும். வேற என்ன, அப்படியே நம்ம போகிற போக்கில் ஒரு பெரிய வீட்டை கட்டி நகையெல்லாம் வாங்கி போட்டு அப்படியே செட்டில் ஆயிடலாம். இந்த வண்டி மட்டும் விற்றா போதும். விற்க மாட்டேங்குதுல. 3 வண்டி வாங்கி போட்டிருக்கேன்.
ம், அந்த வண்டி தானே இந்த ஜென்மத்துக்குள்ள வித்துருமா?
அதெல்லாம் வித்துரும். வித்துச்சுன்னா லைஃப் செட்டில் தான்.
ம், வித்துச்சுன்னா சரி. அப்படி விற்று அதுலேருந்து காசு வந்துச்சுன்னா முத நகை தான் வாங்கணும். அப்படியே இந்த அடுக்கடுக்காக இருக்கும்ல, அந்த நகை வாங்கணும். அதை அப்படியே பூமாரிக்கு வச்சிருவேன். நம்ம கடமையும் முடிஞ்சிடும்.
ஐயோ,
என்னாச்சு என்னாச்சு?
எங்க அக்கா கறி எதுக்கு இந்நேரத்துல எந்த பக்கம் வரான்னு தெரியலையே. வாங்க வாங்க, எங்கிட்ட போய் ஒளிஞ்சுக்கிடுவோம். ஐயய்யே, எங்க அம்மா அடியாத்தே, இவங்க இந்த பக்கம் தான் வராங்க. வாங்க வாங்க, நம்ம ஜூட்டு விட்டுருவோம்.
ஐயோ, நைட்டு கூட நிம்மதியா பேச விட மாட்டாங்களே. சரி வா, கிச்சனுக்கு போவோம், அங்கதான் யாரும் வரமாட்டாங்க.
அட கொடுமை, இந்நேரத்துல எதுக்கு இவ பேய் மாதிரி நடமாடிக்கிருக்கான்னு தெரியலையே எங்க அக்கா கறி. ஆ ஆ ஆமா, இப்பதான் எனக்கு ஞாபகம் வருது. அவளுக்கு தூக்கத்துல நடக்கிற வியாதி இருந்துச்சு, இன்னும் தொடருது போல.
என்னது தூக்கத்தில் நடக்கிற வியாதியா?
ஆமா, இருந்துச்சு. தூக்கத்துல திடீர் திடீர்னு எந்திரிச்சு பேய் மாதிரி நடமாடுவா. இப்ப அது சரியாயிடுச்சுன்னு நினைச்சோம், மறுபடியும் அவளுக்கு ஆரம்பிச்சிருச்சா? ஒருவேளை அடிக்கடி நடக்கும் போல இப்படி.
எதுக்குடி உங்க அக்கா எட்டு போட்டுக்கிருக்கு?
யேஷு சும்மா இருங்க, சத்தம் கேட்டா முடிச்சுக்கிடுவா.
அடுத்து வேற யாராச்சும் வர்றதுக்குள்ள சாப்பிட்டு முடி.
ம்
என்ன பார்க்குற? சாப்பிடு.
ம் அதை நான் கேட்கணும். எதுக்கு இப்படி நான் சாப்பிட்றதே பார்த்துட்டு இருக்கீங்க? இதுக்கு என்ன அர்த்தம்?
அதுவா, கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் காதல் என்று அர்த்தம்.
ஆஹா, புதுவிதமான அர்த்தமா இருக்கே.
கடலை வானம் கொள்ளையடித்தால் மேகம் என்று அர்த்தம்.
ஓ, வாட்டர் வேப்பர்ஸ். Okay okay.
பூவை வந்து கொள்ளையடித்தால் புதையல் என்று அர்த்தம்.
பூ யாரு? நானா?
புதையல் தான் நீ.
எப்படி?
புதையல் என்னை கொள்ளையடித்தால் மச்சம் என்று அர்த்தம் அர்த்தம். சரி சரி, சிரிச்சிட்டே இருக்காம சாப்பிடு, அடுத்து யாராச்சும் வர போறாங்க.
அப்பாடா, ஒரு வழியா போயிட்டாடா.
சரி வா, போய் தூங்குவோம், நேரமாச்சு.
ஆமாங்க, எனக்கும் தூக்கம் வருது, வாங்க போவோம். ஏ அப்பா, இந்நேரத்துல என்ன இந்த பசி பசிக்குது? பேய் எதுவும் நமக்கு பிடிச்சிக்கிடுச்சா? ஏதாச்சும் தின்றதுக்கு வச்சிருக்காளுகளான்னு பார்ப்போம்.
சாப்பிட்டு முடிச்சிட்டியா?
ஆ சாப்பிட்டேன். பூச்சு சுத்தம். ஆத்தே, எங்க அத்தை வருது.
வா வா, ஒளிஞ்சுக்கோ, வா.
என்ன இவ்வளோ இருட்டா இருக்கு? லைட்டு போட்டால் வேணா கண்டுபிடிச்சிருவாங்களோ? ஆமாம், லைட்டு போட்டோம்னா கண்டுபிடிச்சிருவாங்க. சத்தம் போடாமல் சாப்பிட்டு போயிடணும். ஏதாச்சும் வச்சிருக்காளுகளா? என்ன ஒன்றுமே இல்லை.
வா வா, ஓடிடுவோம்.
என்ன இதுலேயும் ஒன்றும் இல்லை? அட்லீஸ்ட் ஏதாச்சும் ரெண்டு தோசையாச்சும் எக்ஸ்ட்ராவாக சுற்றி வச்சிருக்காளுகளா பாரு. போங்க போங்க போங்க. ம் இதுலேயும் ஒன்றும் இல்லை. இப்போ இங்கே என்னமோ இருந்த மாதிரி இருந்துச்சே.
ஐயோ, என்னது இது? இது வேற நடுராத்திரி. ஒருவேளை பேய் ஏதாச்சும் இருக்குமோ? ஆஹா, இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். சரி, ஒண்ணுமே இல்லை, மறுபடியும் ரூமுக்கே போவோம். தண்ணியை குடிச்சு இப்போதைக்கு பசியை போக்கிக்கிறோம். காலங்காத்தாலே தான் காப்பி போட்டு கொடுப்பாங்களே, குடிப்போம்.
சரி பூமிகா, நேரமாச்சு, நீ போய் தூங்கு. காலையில எந்திரிக்கணும்ல.
ஆனால் இன்னைக்கு நைட்டு நான் மறக்கவே மாட்டேன். இந்த மாதிரி எனக்கு எதுவும் இந்த வரைக்கும் நடந்ததே இல்லை. இதுவும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஜாலியாக இருந்துச்சு.
அப்ப தினமும் இந்த மாதிரி நைட்டு வந்து பேசுவோமா?
ஆ, இன்னைக்கு ஒரு நாள் பட்டதே போதும்பா சாமி, மறுபடியும் எல்லாம் வேண்டாம். நீங்களும் போய் தூங்குங்க, நானும் போய் தூங்குறேன். Good night.
Good night, sweet dreams.
கடவுளே, நம்ம அங்கிருந்து வரும்போது இங்க ஏதோ ரெண்டு உருவம் இருந்த மாதிரி இருந்துச்சே, திடீர்னு காணாம போச்சு. எங்க போச்சுன்னு தெரியலையே. அப்பா கருப்பா, நீதான்ப்பா என்ன காப்பாத்தணும். உன்னை நம்பி தானே இருக்கேன். கடவுளே, நான் ரூமுக்கு போய் சேர்ற வரைக்கும் பத்திரமா இருக்கணும். ஓடிரு ரோசா, ஓடிரு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக என் ஃபோனில் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ரிப்பேர் கொடுத்துருந்தோம். ஸோ அதனால் என்னால் 2 டேஸாக வந்து வீடியோ போட முடியல. நீங்களே பார்த்துருப்பீங்க, அந்த ஃபஸ்ட்டு சீனில் வந்து வேறு ட்ரெஸ் இருக்கும், அதுக்கடுத்து வந்த சீன்ஸ்லலாம் வேறு ட்ரெஸ் இருக்கும். நீங்களே பார்த்துருப்பீங்க. அது வந்து ஒரு டெக்னிக்கல் இஷ்யூ அப்படின்னு சொல்லலாம், என்னன்னு தெரில, அது ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து 2 நாளாக வீடியோ போட முடியல. அதே மாதிரி நீங்கள் கமெண்ட்ஸ்லாம் மறுபடியும் மறுபடியும் கேட்குறது என்னென்னா, வானவராயனா பூமிகா அக்கா ஜோடியை வந்து சேர்த்து வைங்க சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஆக்சுவலாக எனக்கு வந்து புரியுது, உங்களுக்கு வந்து இந்த கப்பிள் இந்த பேர் வந்து உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படின்றது எனக்கு புரியுது. அதே மாதிரி எனக்கு நல்லாவும் தெரியும் உங்களுக்கு இந்த பேர் வந்து எவ்வளோ பிடிக்கும் அப்படின்றது எனக்கு நல்லா தெரியும். பட் ஆனால் நம்ம பேருக்காக ஸ்டோரியை மாற்ற முடியாது. இப்போ நான் ஸ்டோரியை மாற்றினேன்னா அது நல்லா இருக்காதுன்னு எனக்கு தோணுச்சு. நான் ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரி கொண்டு வரணும்னு நான் வந்து நினைக்கவே இல்லை. எப்பயும் போல் நார்மல் மேரேஜ் மாதிரி கொண்டு போகலாம் அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் வந்து இடையில சரி ஏதாச்சும் ரொம்ப கதை வந்து அப் அண்ட் டவுன்ஸே இல்லாமல் போயிட்டுருக்கே, எப்பயும் போல் போயிட்டுருக்கேன் அப்படின்னு நினச்சி தான் இந்த மாதிரி வந்து ஒரு பிரச்சனையை வந்து கொண்டு வரலான்னு நினச்சேன்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக இந்த மாதிரி பிரச்சனை இந்த மாதிரிலாம் கொண்டு வரலான்னு ஒரு ஐடியாவே இல்லை எனக்கு. சும்மா ஊருக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் எப்பயும் போல் மேரேஜ் நடக்கிற மாதிரி தான் வந்து நான் பிளான் பண்ணி வச்சுருந்தேன். சரி, எதுக்கும் கொஞ்சம் புதுசாக ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணேன். ஏன்னா ஆக்சுவலாக இந்த மாதிரி விஷயம் வந்து நிறையா பேர் வீட்டில் நடக்கும். சரி, அந்த மாதிரி நம்ம எடுத்து காட்டலாமே அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு இஷ்யூவை வந்து நான் கொண்டு வந்தேன்.
ஆக்சுவலாக உங்களை கஷ்டப்படுத்தணுன்றது எங்கள் எண்ணம் கிடையாது. எங்களுக்கு தெரியும் உங்களுக்கு இந்த பேர் தான் பிடிக்கும், இந்த கப்புள் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வந்து எங்களுக்கு நல்லா தெரியும். பட் ஆனால் ஸ்டோரியை பொறுத்த வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா நல்லா இருக்காது.
ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்புறம் வந்து ஹர்ஷா கேரக்டர், அந்த கேரக்டருக்கு வந்து மாப்பிள்ளை கேரக்டர், அவருக்கு வந்து ஏதாச்சும் வந்து ஒரு கஷ்டமாக போயிடும். அவருக்கு வந்து வேறு கப்பிள் வந்து கப்பிள்ன்ற பேர் ஸோ என்ன அந்த மாதிரி வந்து வேறு வேறு ஒரு ஆளை வந்து பேரை வந்து போட முடியாது, சேர்க்க முடியாது. ஸோ அதனால தான் வந்து நான் இந்த மாதிரி வந்து கொண்டு வந்தேன். ஸோ அதனால தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் சொல்லி நான் நிறைய விஷயம் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் டைம் நான் வந்து நீங்கள் சொல்லி, அதுவும் நீங்கள் நிறைய பேர் சொல்லி நான் வந்து இதை பண்ணலைன்னா அதுக்கு இதான் காரணம். ஏன்னா வந்து அப்புறம் வந்து அந்த மாப்பிள்ளை கேரக்டர், மாப்பிள்ளை பார்த்து வச்ச கேரக்டருக்கு வந்து அநியாயம் நடந்த மாதிரி ஆகிடக்கூடாது, அவருக்கு வந்து மனசு கஷ்டப்பட்டுறக்கூடாதுன்றக்காக தான் இந்த மாதிரி வந்து நாங்கள் ஸ்டோரியை வந்து கொண்டு போகிறோம்.
ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அதனால தான் வந்து நாங்கள் வந்து இந்த மாதிரி வந்து ஸ்டோரியை கொண்டு போகிறோம். இப்போ உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி எனக்கு பேரா வந்து கயலு அந்த பொண்ணு அந்த கேரக்டர் வந்து இருக்கு. ஸோ அந்த அந்த கேரக்டர் தான் எனக்கு பேரா இருக்கணும் அப்படின்ற மாதிரி இந்த ஸ்டோரியில் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணிக்காதீங்க. இவங்களுக்கு டஃப்பாக அவங்க வருவாங்கன்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம், ஸ்டோரியை பொறுத்து இருக்குது. இவங்க ஆனால் நான் கண்டிப்பாக சொல்கிறேன், இவங்களுக்கு டஃப் கொடுக்கறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் பரவாயில்ல, நல்லா தான் இருக்கும். அண்ட் ஸோ அதனால் வந்து நான் வந்து ஓகே பண்ணிட்டேன்.
உங்களோட எல்லா கன்ஃபியூஷனுமே வந்து ஒரு முடிவுக்கு வந்துருச்சு, ஓவருக்கு வந்துருச்சு. இவங்க ரெண்டு பேரும் ஜோடியாக ஆக மாட்டாங்க அப்படின்னு வந்து உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஓகே, வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.
உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா, ஒருவேளை இந்த ஸ்டோரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காச்சும் ரிலேட் ஆச்சுன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி கண்டிப்பாக நம்ம ஸ்டோரியை வந்து பார்க்க சொல்லுங்கள்.
மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்து வர எல்லா ஸ்டோரிஸுமே வந்து ரெகுலராக வரும்.
அப்புறம் இன்னும் வேறு ஏதாச்சும் உங்களுக்கு கருத்துக்கள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா மறக்காமல் நீங்கள் கமெண்ட்ஸில் தெரிவிக்கலாம். எல்லாத்துக்குமே நான் வந்து கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடில் சந்திக்கலாம். ஸோ இது வரைக்கும் டாடா, பபாய், see you.